நாங்கள் ஸ்ரீரங்கத்து ஐயன் மகள் தான் பணிந்தோம்.
சுத்தி வலமும் வந்தோம் வலமும் வந்தோம் நாங்கள்
சுத்தி வலமும் வந்து வலமும் வந்து உங்கள் பாத சரணமாமா சரணமாமா.
பக்கோவலமும் வந்தோம் வலமும் வந்தோம் நாங்கள் மகுடனை தலைவாணிந்தோம் ஐயன்மார்கள்.
சுத்தி வலமும் வந்து வலமும் வந்து உங்கள் தரணிக்கு தான் சேர்ந்தோம் தான் சேர்ந்தோம். ஐயோ, ஐயர் மலையில் இருக்கிற மாதிரி இருக்குது.
வரும் இனத்தவரே இனத்தவரே நீங்கள் மனதில் சந்தோஷம்தான் எங்களுக்கு. சுத்தி வலமும் வந்து வலமும் வந்து நீங்கள் சுதிகிற தேவிக்கு ஐயன் மகள். நீங்கள் பதாசரணதான் செய்ததினால் நீங்கள் பல்லாண்டு காலமாக வாழ்ந்திருப்பீர். ஐயன் அவர்களை எழுந்திருங்கள், பல்லாண்டு காலம் வாழ்ந்தீர்கள்.
மாமா எங்க மாமா வாழ்றது?
ஏன் மாப்பிள்ள
சுண்ணி சுண்ணி நடிக்கிற மாமா.
இப்படி பேசினா அடிக்காம என்ன பண்ணுவாரு மாப்பிள்ளை?
மாமா சத்தானே
செத்தா
செத்தா ஆள் வரலாம், நூத்தி எட்டு வண்டி வரும்.
எங்க கொரோனா கூட
நமஸ்கரித்தது சரிதான் என்று சொல்லுங்கள் மாப்பிள்ளை.
மாமோய் நமக்கு சச்சது சத்தானே
மாப்பிள்ளை நமஸ்கரித்தது சரிதானா மாப்பிள்ளை?
மாமா? வந்துக்க வந்துக்க
வணக்கம் என்று சொல்லுங்கள் மாப்பிள்ளை.
மாமா பந்தல் பண்றேன்
மாப்பிள்ளை வந்தனம் செய்கிறேன், அதுதான் சொன்னேன் மாப்பிள்ளை.
அதுதான் சொன்னேன் மாமா. இன்னைக்கு என்ன கிழமை?
ஈரோ வெள்ளிக்கிழமை
வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை கொலை பம்பிடம் என்ன?
மாப்பிள்ளை, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை குல பண்பாடு என்ன என்று சொல்லுங்கள்.
கங்கைக்கு சென்று குளிச்சு தலைமுழுகி குண்டியில போட்டு வைத்து
குங்குமம் போட்டுட்டு
குங்குமம் போட்டு விட்டேன்.
ஐயர்கள் ஆடுவது பாடுவது சோபனை கொட்டுவது
ஆடுவதும் பாடுவதும் சோபனம் கொட்டுவதும் வணக்கம்.
வழக்கம்.
இதுதான் குல பண்பாடு மாப்பிள்ளை.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நீங்க அமுத்துங்க மாமா.
சரி, அமர்ந்தாரா? ஆதத்தில் அமர வேண்டாம்.
நாங்க சோபனை கொட்டுறோம், நீங்க அமுத்துங்க.
ஆகட்டும் மாப்பிள்ளை.
மாமா சோபனமே சோபனமே சுப சோபித தமிழ் பாட.
சோபனமே சோபனமே சோழ சோத்துக்கு வேதனை, சோழ சோத்துக்கு வேதனை. சோ
மாமா, என்னைக்கு நீ கால் எடுத்து வச்சியோ அதுல இருந்து நான் சோழ சோத்தையே பார்க்க முடியல.
வேண்டாம்.
ஆமா, சோபனமே சோபனமே சுப சோபித தமிழ் பாட.
சோபனமே சோபனமே சிவ சோபன தமிழ் பாட.
சோபனமே சோபனமே சுப சோபித தமிழ். அடி உட்காந்து அடி சொல்லு குண்டில டம்மு.
இது அக்கறகாரமா இல்ல, பெரிய அக்கம் போர்காரமா இருக்குது.
ஏன் மாமா? என்ன மாமா
குமிஞ்ச கொட்டை கொட்டை குத்துறாங்க.
குமிஞ்சு வாருங்க, ஒரு நாளைக்கு ஒரு குத்து வாங்க எப்படி இருக்கணும்?
இது எனக்கு வேணாம், இது எனக்கு பிடிக்கல.
வேண்டாம் மாமா, பிடிக்கல.
ரம்பை ஊர் குலோத்தமை, மேனுகை, இது மாதிரி அழகான பொம்பளை வேணுமா?
கம்பை ஊர்வசி, குலோத்தம் அல்ல குலோத்தம்ம. பொம்பளை வேணுமா? நாட்டிய தாரகை வேணுமா மாமா?
ஐயா
அழகான பொம்பளை பிள்ளை இருக்கு மாமா,
பொம்பளை வேணுது முச்சத்து பாதிக்கு போயிட்டு வா.
ஹலோ ஹலோ.
இல்லையா அம்பி?
இருக்கு மாமா.
கூப்பிடுங்க வாயப்படி.
ஆய புடிச்சு கடிச்சு கடிச்சு வச்சுட்டீங்கன்னா இதோ வந்து விட்டது மாமா.
மாமா
இவரு பானைக்குள்ள பூந்தவர் அப்படித்தான் பூந்துவார். பானையில
மாமா என்னை எதுக்கு மாமா கூப்பிட்டீங்க?
ஓ பெண்ணே, உன்னை எதுக்கு கும்பிட்டு தெரியுமோ?
கூப்பிட்டையா?
குருத்து பிடிச்ச முட்டை
கூப்பிட்டீங்க
சங்கீதம் வந்தபடி அவங்கள வாசிக்க பெட்டிக்கிற பாய நீ என்ன செய்யும் தெரியுமா? நல்லா காலை தூக்கி
அவ்வளவுதான். காலை தூக்குனா அவனை சோழி முடியுது.
ஏன்டா பயந்துட்டு ஓடுது?
அப்படி தூக்குனா புள்ள பயப்படாத மாமா.
வாங்க பக்கத்துல வா பெண்ணே,
போமா.
சொல்லு மாமா.
பக்கத்துல வா.
கேக்குது.
நல்லா காலை தூக்கி தட்டிக்கணும்.
ஆ
பரதநாட்டியம் ஆடணும்.
சரி மாமா.
நீ பரதநாட்டியம் ஆடு, நானும் சொப்பனம் உட்காந்து பார்க்க.
சரி. சொப்பனா?
சொப்பன சுந்தரி இல்ல, சுப்பன்.
ஏ மாமா,
சூப்பர்.
சரிங்க மாமா.
ஏய் உட்காந்து பார்த்தா நீ தீர்னு கத்திடுவ, அவ்வளவுதான்.
அப்படியா?
நீங்க ஓரமா உட்காருங்க.
ஓதம்மா.
நல்லா பேச
தலைவா தவ புதல்வா வருகவே, உந்தன் தாமரை தாழ் பணிந்தே வாழ்கவே. தலைவா தவ புதல்வா வருகவே, உந்தன் தாமரை தாழ் பணிந்தே வாழ்கவே. நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, நிறைவான உமக்கெங்கு அருள் வெள்ளமே, நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, நிறைவான உமக்கெங்கு அருள் வெள்ளமே. நெடுங்காலமாய் வணங்காமுடி, நெடுங்காலமாய் வணங்காமுடி, இங்கே தன்னை குணம் காண இனிய நாவினாகெல்லாம் உலகில். தலைவா தவ புதல்வா வருகவே, உந்தன் தாமரை தாழ் பணிந்தே வாழ்கவே. அறிவில் மழை நீய, குருவில் கடல் நீய, கருணை முகில் நீய, கத்தனி தமிழ் நீய. அறிவில் மழை நீய, குருவில் கடல் நீய, கருணை முகில் நீய, கத்தனி தமிழ் நீ, மலரின் அமுதை அழைத்து வாடாதாயிரம் அணைத்து நீலகலம் படைத்து மலரின் அமுதை அழைத்து வாடாதாயிரம் அணைத்து வானவர் தலனும் தாகமும் தவமும் வானவர் தலனும் தாகமும் தவமும் தலைவா தவ புதல்வா வருகவே உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே.
எல்லாம் பயந்து ஓடுறீங்க.
இனிமேல் இந்த கையை கொண்டு வந்து வச்சீங்கன்னா அவ்வளவுதான் பாத்துக்க.
ஓ பெண்ணே,
இதுக்கு மேலையா?
ஏ மாமா, வாழைப்பழம் திங்கிற ஆசையா விட்டு போய்
நீ வாய் இப்படி,
ஏய், கொல்ல போய்
இனிமேல் போ.
நீ ஆடினைய பரதநாட்டியம் வாழ போலாம்.
மாத்துக்க. என்ன மாமா இது? போ மாமா, உன் பேச்சுக்கு நான் காய்.
ஏப்பா நீ ஆடினைய பரதநாட்டியம் இது மாதிரி முதியோருக்கெல்லாம் பிடிக்கும்.
கைய கழுவிட்டியா?
என்ன போய் எலசுக்கு பிடிக்காது.
அட நாக்கு வச்சு கழுவிட்டாரு.
அதனால நல்ல டப்பா இருக்கும்.
தெரியாது, நீங்க சொல்லி கொடுங்க.
நான் சொல்லித்தரேன்.
சொல்லு மாமா.
எப்படி தெரியுமா? சண்டைக்கு போற மாதிரி தனி போட மாட்டேங்குது. மொத்தமா மொத்தமா குத்த விட்டு குத்தமா.
நல்ல கொத்து.
இது பிடிக்கல இல்ல இப்படி போலாமே. சில ராசாவே சித்திரம்பு என்ன கடிக்குது, அதை பார்க்காம இங்க வந்து நாய் குலைக்குது. அங்க கடிக்கிற நாய் குலைக்காத, அங்க குலைக்கிற நாய் wolf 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 wolf.
ஏய் ஏய்
Karthigai மாசம் நாயாட்டம் இருக்குது.
ஏ மாமா, நான் எப்படிதான் கத்துமா கன்றா.
வேற சொல்லு மாமா.
இது பிடிக்கல. கூடலூர் கொண்டு மல்லி வாச பிடிக்க வந்த மல்லி ஆசை கொத்த மல்லி.
நீங்களும் புடிங்கித்தான் பாக்குறீங்க, வந்ததுல புடுங்க முடியல.
வேற வேற சொல்லி கொடு மாமா.
இந்த மாதிரி தப்பா போட இல்ல இப்படி போலாமே.
தெரியலையா? எப்படி
ஒரு இடத்துல
போய் செய்ய போ போ
ஊம்பாவா பாட்டு பாட்டு
மாமா, செய்ய அதுவே செய்ய.
மாமா, நான் டப்பால போடணுமா?
ஓ பெண்ணு இந்த மாதிரி ஆளுங்க
பெண்ணே, இந்த மாதிரி டப்பால போடுவியா?
மாமா போடலாமா? என்ன வாய பழக்கிற?
போடுங்க.
ஏ ராசாவே, ஓ ராசாவே, ஏ ராசாவே, ஓ ராசாவே, என்ன சத்தே ஓ சின்ன விழிச்சார் கண்ணவருக்கு என்ன என்ன முத்தின தினைய புன்னகையை துடிக்க. ஏ ராசா, ஓ ராசா, என்ன சத்தே ஆ பாடி குயில கிளிய ஜோடி சேர்ந்தாடுது. ஆடு மயில நச்சரித்த நயில கூடு சேர்ந்தாடுது.
ஏ மாமா, ஏன்
ஏன் மாமா?
நீ சுப்புனுக்கு மட்டும் போடுற.
மாமா கக்கூஸ் கட்டுறது கல் எடுத்துட்டு வந்திருக்கிறார்.
ஏ மாமா மாமா நீரா ஏ மாமா ஆ நீ பூவை நானும் பூ போல் சிரிக்க மலையில வந்த மயக்கம். ஏ ராதாவே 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 நெஞ்சில் என்னவோ நானே இருக்கேன் என்ன போலாகுமா? நானே இருக்கேன் இன்னொருத்தி இருக்கேன் என்ன போலாகுமா? பாட்டு இருக்கேன் அண்ணன் இருக்கேன் யாருக்கு பாருமா? ஏ மாமா, பூவை நானும் பூ போல் சிரிக்க மலையில வந்த மயக்கம். ஏ ராதாவே வா செஞ்சு நந்தி என்னவோ என்ன நிலா என்ன என்ன தினவர் தினவர் புன்னகையை துடிக்க.
ஏ மாமா,
ஏ எங்கடா பொம்பளை,
கல்யாணம் ஆயிடுச்சா மாமா உனக்கு?
என்ன மாமா வெறி எடுத்து கிடக்குறான்.
என்ன ஆகல தானே?
எங்கடா புள்ள சுப்பு?
என்ன கல்யாணம் ஆகலே இல்லை. இப்படி இருந்தா எவ்வளவு பேர் இருக்க மாட்டான்.
மாமா மாமா
மாப்பிள்ளை, இந்த வாரம் நாட்டியம் சிறப்பாக இருந்ததா? உமா நாட்டியம்.
நாட்டியம் அது
ஏன் மாப்பிள்ளை?
இவ்வளவு நேரம் பரதநாட்டியம் இல்ல, உமா நாட்டியம் ஆயிடுச்சு.
உமா நாட்டியம் தான் இந்த வாரம். நாட்டியம் சிறப்பாக இருந்ததா?
நாட்டியம் அது பெருமனா பெருமனா மாமா.
ஏன் மாப்பிள்ளை பிடிக்கவில்லையா? பிரமாதமாக இருந்ததா? புறப்படுங்கள் செல்வோம்.
ஆமா
அப்ப சுப்பாப்பட்டு சுப்பாப்பட்டு நீங்கள் ஐயரங்கள் ஒன்று கூடி செல்வோம் ஐயா.
சுப்பாப்பட்டு சுப்பாப்பட்டு நாங்கள் ஆயிரம் பேர் ஒன்று கூடி செல்வோம் ஐயா.
ஐயரங்கள் ஒன்று கூடி ஒன்று கூடி இப்போ அரியமலை கோட்டை தேடி செல்வோம் ஐயா.
ஆயிரம் பேர் ஒன்று கூடி ஒன்று கூடி நாங்கள் அரியமலை கோட்டை தேடி செல்வோம் ஐயா.
ஐயரங்கள் வந்தகத்தை தேடியதான் நாங்கள் ஐயன் ஓடி வரோம் ஓடி வரோம்.
அரியா மலகோட்டை தெரியதா நாங்கள் ஓடி வரோம் ஓடி வரோம்.
அதோ தெரியுதுவா தெரியுதுவா அங்கே அரிய மலை கோட்டை மலை கோட்டை.
அபி அதோ தெரியுதுவா தெரியுதுவா நமது அரிய மலக்கோட்டை மலக்கோட்டை.
கோட்டை பெருந்தரையா பெருந்தரையா நாங்க
அம்பி நல்லா வாசிக்கிறீங்க.
ஓய்
ஆமா,
உன் பேர் என்ன?
என் பேரு கலை.
ஓ கலையா?
ஏய்
கலை.
கலை. வெட்டிக்கார உன் பேரு?
மணி.
மொழி. சரி சரி சரி. அம்பி உன் பேரு? ஓணிக்கம். அம்பி உன் பேரு?
சுப்பிரமணி.
சுப்பிரமணியா?
ஏய் சுப்பிரமணி.
சரி, நீங்க நல்லா வர்றீங்க,
ஆ
ஆ ஆமா.
நல்லா வாசிக்கிறீங்க. விடிஞ்சா எனக்கு ஆரியமாலுக்கு
ஆ என்ன கருமாதியா?
என்ன
அது தம்பி விடிஞ்சா எனக்கு ஆரியமாலுக்கு
ஆ ஆ என்ன இளவா?
அது இல்லடா தம்பி.
ஆ ஆ முப்பது கும்பிடுறீங்களா?
விடிஞ்சா எனக்கு ஆரியமாலுக்கு நான் கடுமுண்டா இல்லை.
ஏ நான் வெறுப்புண்டாயிருவாமா?
அது தம்பி விடிஞ்சா எனக்கு ஆரியமாலுக்கு.
ஆ ஆ பரிசு கும்பிடுறாங்களா?
ஐயோ அது இல்லடா.
ஆ அப்படின்னா
ஜுஞ்சுலக்கா ஜுலுக்கலக்கா செல்லார் புள்ள
அப்படின்னா அனார்புலானா
அப்படின்னா
ஒரு குடைச்சல் ஒரு குடைச்சல் ஒரு அவசரம்.
ஓ ஹோட்டல் கடையில் வேலை பார்த்தியா?
அப்படின்னா என்னண்ணே? அப்படின்னா என்னன்னு இங்கே எனக்கு செஞ்சு காமிச்சாதான் தெரியும்.
அவரே ஹோட்டல் கடையில் வேலை பார்த்துருப்பாரு.
அப்படி தம்பி இப்படி
ஆ ஓ தூக்கு போட்டுக்கிறீங்களா? ஆ
அது இல்லடா.
ஆ
பிபி டுண்டு ஒட்டி நானும் யாருக்கு விடிஞ்ச கல்யாணம் பண்ணி
ஆ
ஆ சரி, நாங்க ஓ ஓன்னு பின்னாடி வாசிட்டே வருவோம்.
முத்து பல்லாக்கில் ஏறி நாங்க ஓஹோன்னு போகும்போது அதுக்குல நீங்க நாலு பேர் சேர்ந்து வாய்ச்சுனீங்கன்னா
ஆ
ஆ ஆ
நான் உருவி தரேன் காசு.
என்னத்த அட்வான்ஸு?
காது என்ன? ஆ
பெட்டிக்கார தூக்கி வச்ச ஒரு பாட்டு.
அப்படியா?
என்ன உனக்கு?
போகாத போகாத எங்கனவா பொல்லாத சொப்பானம் நானும் கண்ணே, பொல்லாத சொப்பானம் நானும் கண்ணே, போகாத போகாத. ஏன் சரியில்லையா?
ஏடா அம்பி, எப்பயோ போகாத போகாதன்னு சொன்னா இது விளக்கமா?
அப்புறம் ஆ
நீ பாடாத.
ஆ
நீங்க ரெண்டு பேரும் மட்டும் நல்லா நீ சாட்சி வச்சிருக்கிற ஒண்ணு,
ஆ
ஆமா.
அதை சாட்சி வச்சு நல்லா வாய்ச்சீங்கன்னா உனக்கு நான் உருவித்தரேன்.
ஆ அப்படியா?
அடிக்கோ.
அதுக்கெல்லாம் வவுச்சரே இல்லை.
அட சிட்டி குருவிகளா, அட சீமையுள்ள வச்சிகளா, நீங்க நாலு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்ன கொல்லத்தா பாக்குறீங்க? நீங்க நாலு பேரும் சேர்ந்துக்கிட்டு என் மசுரை புடுங்க.
ஏப்பா எரிக்கலாமா பதைக்கலாமா?
ஏ எரிக்கிறதா பொழைக்கிறதா?
ஏடா அம்பி, தூக்கி வச்சு வாய்ச்சோட ஒரே தூக்குறீங்களா?
ஆ
எரிக்கலாமா பதைக்கலாமா?
ஏ எந்த ஒரு கால் விடுறது?
ஆ
இல்ல உள்ள விட்டு எடுத்துடலாமா?
சத்தியமா சொல்றேன்,
இல்ல மிஸ்.
ஆ
இது என்ன ஊரு? செட்டிபாளையம். இந்த ஊர் மண்ணு விளங்கினாலும் சரி, நீங்க நாலு பேரு நல்லா இருக்கு.
ஏ ஏ மாமா, ஏ ஏய் ஏ மாமா, ஆ அப்படி சொல்லு.
ஆனா ஒண்ணு, இந்த வாசிப்பு வாசிப்பு எந்த பகுதியில கேட்காத வாசிப்பு.
ஆ ஆ
நீ ஒன்னு சாட்சி வச்சு வாசிச்சு பாரு.
ஆ
செஞ்சினுக்கு செஞ்சுக்கு செஞ்சினுக்கு செஞ்சுக்கு ஏதோ அந்த வேலைக்கு போயிட்டு செய்யாம வந்திருக்கியா?
இல்ல அந்த வேலைக்கு போற ஆளுதான்.
மாமாய் மாமா,
ஏப்பா எங்க போறீங்கன்னா கேக்குறீங்க?
எங்க போனீங்க?
நேத்து இந்த இதுக்கு தான் எப்ப போயிட்டு வந்தோம்.
நாங்களும் அங்க போயிட்டு வந்தோம். ஆ அப்படியே குளிக்காம வந்துட்டோம்,
இங்க போயிட்டு அப்படியே கூப்பிட்டாங்க, அப்படியே வந்துட்டா.
ஏன் குளிச்சுட்டு வர வேண்டியதானே?
தண்ணி கிடைக்கல,
ஏப்பா குளிக்கலான்னு நாங்க அங்க போனதெல்லாம் போனேன் ஆத்துக்கு.
ஆத்துக்கு. சரி,
நாங்க போன நேரத்துல ஆத்துல தண்ணி இல்லை.
எனக்கு தெரியும் இங்க இந்த பாவி போன பக்கம் பாவி ஆறு ஏழு ஆச்சா என்னமோ.
அப்படிதான் போயிடுச்சு.
சரி, இப்படியே தூக்கி வச்சு மாட்டிட்டீங்க.
ஆ ஆ
அஞ்சு மணிக்கு எவனோ ஒருத்தர் தூக்கிட்டு போனானா, நீங்க நாலு பேர் தான் பொறுப்பு எனக்கு.
என்னத்த? ஆ
யாரே மாட இப்படியே இப்படி மாட்டி அஞ்சு மணிக்கு எவன் தூக்கிட்டு போறானோ?
ஆ போயிட்டு வா, போயிட்டு வா.
அம்பி, சத்தியமா சொல்றேன், மனசார சொல்றேன்,
ஆ
ஆ
நீங்க வாசிச்சுங்க பாரு, நல்லா இருங்க, நல்லா
சரி
நல்லா இருக்கிறீங்களா?
இருங்கப்பா,
நல்லா போகணுமா?
அதானே.
உனக்கு நாங்க தான் வாசிப்போம்.
நல்லா இருங்க.
ஊரெல்லாம் சாமியாக பார்க்கும் உன்னை ஒரு தாரம் என்று நானும் எண்ணலாமோ? ஊரெல்லாம் சாமியாக பார்க்கும் உன்னை ஒரு தாரம் என்று நானும் எண்ணலாமோ? வண்ணக்கிளியே சொல்ல கிளி, ஓ வண்ணக்கிளியே சொல்ல கிளி, ஊரெல்லாம் சாமியாக பார்க்கும் உன்னை ஒரு தாரம் என்று நானும் எண்ணலாமோ? தெய்வம் வரும் விட படித்ததுண்டு ஏன் தெய்வம் என்று தெரிந்த போதிலும் கூட்டலாமோ நீ? பூஜை செய்யும் தேவி உன்னை ஆசை வைத்தால் பாவம், பாவமாக நானும் உன்னை ஏற்றுக்கொண்டால் போதும். ஜீவன் உள்ள வானிலாவை நானும் சேரக்கூடுமோ? பாவமே அந்த பாவை என்று காலம் என்ன தூத்துமே. ஊரெல்லாம் சாமியாக பார்த்து உன்னை ஒரு தாரம் என்று நானும் எண்ணலாமோ? தெய்வம் காணும் நேரம் என்மேல் வந்து பேசி போவது, வந்து பேசி போவதாலே நானும் தெய்வமாகும். தெய்வம் காணும் நேரம் என்மேல் வந்து பேசி போவது, வந்து பேசி போவதாலே நானும் தெய்வமாகும். ஊருள்ள தெய்வங்கெல்லாம் பார்த்து சொன்ன பாவை, உன்னிடத்தில் வாழ்க்கையொன்று கேட்டு நின்ற பாவை. என்னை தெய்வம் என்றால் எந்த வாழ்க்கை தெய்வமாக்குத்தான், தெய்வமாக்கை ஏற்றுக்கொண்டு வாழ்வு ஒன்று நீ கொடு. ஊரெல்லாம் சாமியாக பார்த்து உன்னை ஒரு தாரம் என்று நானும் எண்ணலாமோ? வண்ணக்கிளியே சொல்லு கிளி, ஓ வண்ணக்கிளியே சொல்லு கிளி. ஊரெல்லாம் சாமியாக பார்த்து உன்னை ஒரு தாரம் என்று நானும் எண்ணலாமோ?